ஊருக்கு போற பொண்டாட்டி வரமா இருந்ததுன்னு வச்சுக்கவேன்.
ஆ.
நீ அப்ப என்ன ஆகும் தெரியுமா?
அது சந்தோஷமா இருக்கா பாத்துக்க ஆதேங்கப்பா
ஆஹா. சோத்து, யோ, சோத்து கூட அப்புறம் திங்க அடிக்கணும்.
அட சோத்துக்கு நான் சிங்கி அடிக்கிறேன் எங்களை நம்பி தான் முடியாது விழா திறந்துருக்காங்க வ- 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 பழசு.
இந்த போங்க போ போங்க போங்க
ஆ. ஏன் இது நீ ஏமா கவலைப்படுற நாங்க அதுக்கெல்லாம் நாங்க வச்சிருக்கோம்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு போவோம் நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா வேலைக்கு தான் சாப்பிட்டு போவோமா வீட்டுல எல்லாம் ஒரே சாப்பாடு ஹோட்டல்ல போனா பழ சாப்பாடு பாரத விலாஸ் தான் நீ தான் நம்ம பாரத விலாஸ்
இந்த வாரேன் ஒரு நிமிஷம் வரேன் போங்க வரேன் இந்த போங்க வரேன் ஆ அமைப்பு ஆ சீட்டில் வச்சிருந்தா காணாம யார் எடுத்தா நான் பார்த்தியா?
ஏ, படியா பொம்பளை பிள்ளை மனைவி கூட நீ பேசிட்டு என்ன பேசிட்டு இருக்க நீ ஆ?
மெம்பர் இருவாரு என்னமா மரியாதை கொடுக்கலங்க பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறதே ஆம்பளையா தெரியுமா ஏன் ஜவுளி கண்டுபிடிக்கிறா ஏய் நீ வாடி நீ இருந்த நான் வந்தேன் வந்த வாக்குல இந்த பிள்ளை எப்படி கண்டுபிடிச்ச?
ஆமா அங்க இருந்து ஓடி வந்து உன் சௌகரியத்தை கண்டுபிடிக்கிற ஆ. ஆ.
இப்படி இல்லையா எங்க ஆ- எங்க
ஏய் ஏய்
புரியலையா? புரியாத.
வேற ஏதோ ஒண்ணு செஞ்சு அனுப்புவோம் நல்லது நம்ம தானே செய்யணும்
ஏய், நீ முதல்ல கண்ண உனக்கு ஒழுங்கா தெரியுதா இல்லையா? கண்ணாடி கட்டு முதல்ல ஏய், ஏய், என்ன?
என்னது
ஏய், நீ கண்ணாடி போடுறா சாமி நல்லா இருக்கும் ஐயோ கண்ணாடி கண்ணாடி போடு, கண்ணாடி போடு.
ஏய் இங்க பாரு ஏய் இங்க பாரு அது
ஏய், யாருப்பா? கண்ணாடியை கரெக்டா தான் உனக்கு பிடிச்சிட்டு போறேன் இருவாரு மரியாதை கொடுக்கலங்க அப்படின்னா எங்களுக்கு வர பஸ் வந்தாலும் அந்த பஸ்ல நாங்க ஏறுறது கிடையாது நீங்க ஏறுற பஸ்ல ஏறுறோம் ஏன் உங்க பார்வை அப்படிதாம்மா நாங்க இறங்குற ஸ்டாப் வந்தாலும் அந்த ஸ்டாப்ல நாங்க இறங்குறதே கிடையாது நீங்க இறங்குற ஸ்டாப்ல இறங்குறோம் ஏன் உங்க வீட்டுல கொண்டு போய் விளக்க மாத்திரை ஜாஸ்தியா என்ன பண்றது எல்லா வகையிலும் ஆம்பளாமா மேல
ஆ, யார் வீட்டு பிள்ளை நீ உன் சௌகரியத்தை கண்டுபிடிக்கிற ஆ. ஆ. ஏன் ஓஹோ ஏன் ஐயா, எங்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க எல்லா வகையிலும் பெண்கள் தாங்க மேல ஆ?
பழனிமலை முருகன் எங்க இருக்காரு பழனிமலை முருகன் எங்க இருக்காரு
மலை மேல.
எங்க இருக்காரு மேல?
ஆம்பளை மேல.